வணக்கம். ஈரான் இஸ்ரேல் நடுவுல பயங்கர பதட்டம் இருந்தப்போ இந்தியா நடத்தின Operation Sindhu
ரொம்பவே ஒரு சிக்கலான சூழல் அது.
மேற்காசியால நிலைமை ரொம்ப மோசமாச்சு இல்லையா? குறிப்பா அமெரிக்கா வந்து ஈரானோட அணுசக்தி தளம் மேல தாக்குதல் நடந்ததா செய்தி வந்த பிறகு அப்போ வான்வழி பயணமே ஒரு பெரிய கேள்விக்குறியாச்சே. அப்படி இருக்கும்போது இந்தியா எப்படி இவ்ளோ வேகமா செயல்பட்டுச்சு? அதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
Operation Sindhu மூலமா ஒரே வாரத்துல ஈரான், இஸ்ரேல் ரெண்டு இடத்துல இருந்தும் சேர்த்து சுமார் 2200 இந்தியர்களை மீட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒருங்கிணைப்பு இருக்கு. ஈரான், ஜார்டன், ஆர்மீனியா, துர்க்மெனிஸ்தான் இப்படி 4 நாடுகளோட எல்லைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
முதல்ல ஈரான்ல என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அங்க எப்படி மீட்பு பணி?
ஈரான்ல வந்து மஷாத் நகரம், அங்க இருந்து சிறப்பு விமானங்கள் மூலமா கூட்டிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 900 பேர் வெறும் 4 நாள்ல 3 விமானங்கள்ல. அதாவது முதல் விமானத்துல 290, அப்புறம் 310, அப்புறம் 292 பேர்னு.
நாலே நாள்ல 900 பேர். அதுவும் அந்த பதட்டமான சூழல்ல ஈரான் எப்படி இதுக்கு ஒத்துழைச்சாங்க?
ஈரான் வந்து தன்னோட வான்வெளிய இந்திய விமானங்களுக்காக தளர்த்தி கொடுத்துச்சு. குறிப்பா அந்த அமெரிக்க தாக்குதல் நடந்ததா சொல்லப்பட்ட நேரத்துல இது நடந்தது ஒரு பெரிய ராஜதந்திர வெற்றி தான் இந்தியாவுக்கு. அந்த மாதிரி நேரத்துல பேசி அனுமதி வாங்குறது சாதாரண விஷயம் இல்ல.
அப்போ இஸ்ரேல்ல நிலைமை இதை விட சிக்கலா இருந்துச்சா?
அங்க நிலைமை வேற மாதிரி. இஸ்ரேல்ல இருந்து நேரடி விமானங்கள் இயக்க முடியல. அதனால அங்க இருந்த இந்தியர்களை முதல்ல சாலை மார்க்கமா பக்கத்துல இருக்க ஜார்டானுக்கு கூட்டிட்டு போக வேண்டியிருந்தது.
ரோடு வழியா ஜார்டானுக்கா? அது இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் ஆச்சே.
பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயண அனுமதிகள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி கூட்டிட்டு போய் ஜோர்டானோட தலைநகர் அம்மான்ல இருந்து தான் சிறப்பு விமானங்கள் மூலமா டெல்லிக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இன்னைக்கு கூட அப்படி 2 விமானங்கள் டெல்லிக்கு வந்திருக்கு. ஒன்னு வந்து பட்டய விமானம், அதாவது சார்ட்டர்ட் ஃபிளைட், அதுல 161 பேர். இன்னொன்னு வந்து நம்ம விமானப்படையோட C-17 ராணுவ விமானம், அதுல 165 பேரை கூட்டிட்டு வந்தாங்க. C-17 வந்து ரொம்ப பெரிய விமானம், நிறைய பேரை ஒரே நேரத்துல பாதுகாப்பா ஏத்திட்டு வர முடியும். நிலைமையோட தீவிரத்தையும் வேகமா செயல்பட வேண்டிய அவசியத்தையும் இது காட்டுது. இது மட்டும் இல்லாம போன வாரம் அர்மீனியா வழியாவும், அதாவது யெரவான் வழியாவும், அப்புறம் துர்க்மெனிஸ்தான்ல அஷ்காபாத் வழியாவும் கூட மீட்பு பணிகள் நடந்துச்சு.
இதெல்லாம் கேட்கும்போது அந்த சூழல் எவ்வளவு ஆபத்தானதா இருந்திருக்குன்னு தோணுது. அப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போர் நிறுத்தம் அறிவிச்சிருந்தாரே.
ஆமா, அறிவிச்சிருந்தாரு. ஆனா களத்துல நிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. இந்த மீட்பு பணி நடந்துட்டு இருக்கும் போதே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல அப்பப்போ புது தாக்குதல்கள், ஏவுகணை பரிமாற்றங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே மற்றவர் மேல போர் நிறுத்தத்தை மீறதா குற்றச்சாட்டிட்டு இருந்தாங்க.
அப்போ ஒரு பக்கம் போர் நிறுத்தம்னு பேச்சு, இன்னொரு பக்கம் தாக்குதல். இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற சூழல்ல தான் இந்தியா இவ்வளவு பெரிய ஆபரேஷனை பண்ணிருக்கு.
கரெக்ட். ரொம்ப பதட்டமான என்ன நடக்கும்னே கணிக்க முடியாத ஆபத்து நிறைஞ்ச ஒரு சூழல்ல இத்தனை நாடுகளை ஒருங்கிணைச்சு இவ்ளோ சீக்கிரமா ஆயிரக்கணக்கான மக்களை பாதுகாப்பா கூட்டிட்டு வர்றதுங்கிறது அது இந்தியாவோட திட்டமிடல் திறமையையும் தான் குடிமக்களை பாதுகாக்கிறதுல அவங்க காட்டுற ஈடுபாட்டையும் நல்லாவே காட்டுது.
ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிறது வெறும் ஆட்களை கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்ல. இது இந்தியாவோட ராஜதந்திரம், ராணுவ திறன், பல நாடுகளோடு ஒருங்கிணைச்சு செயல்படுற திறமை எல்லாத்தையும் காட்டுது. வெளியுறவு அமைச்சகம், ராணுவம், விமான போக்குவரத்துன்னு பல துறைகள் சேர்ந்து செஞ்சிருக்காங்க.
இதுல நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சிந்து நதி அது நம்ம நாகரிகத்தோட தொட்டில்னு சொல்றோம். வரலாறு, கலாச்சாரம், ஒரு பெரிய நிலப்பரப்புன்னு பல விஷயங்களோட தொடர்புடையது. இப்போ இந்த மேற்கு ஆசிய மீட்பு பணிக்கு ஆபரேஷன் சிந்துன்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த பேர்ல இருக்கிற குறியீட்டு அர்த்தம் என்னவா இருக்கும்? இது இந்தியாவின் அணுகுமுறையில எதை நமக்கு உணர்த்துது? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க.